இந்த உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாளைய புரோ கபாடி லீக் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இன்று நம்ம கொடுத்திருந்த பொதுத்தளத்தில் கொடுத்திருந்த இரண்டு மேட்சுமே மாபெரும் வெற்றியே. You Mumba and பட்னாவுக்குமான மேட்சை பொறுத்தவரை you Mumba வெற்றி பெறும்னு சொல்லியிருந்தோம். ஒரு புள்ளிகள் அதிகம் பெற்று வெற்றி பெற்றது. அதே மாதிரி தபாங் டெல்லி அண்டு குஜராத் சைன்ஸுக்குமான மேட்ச்சு ஈக்குவல் போராட்டம் இருக்கும். இறுதியாக வெற்றி என்பது 1லிருந்து 5 புள்ளிகள் வரைக்கும், இல்லை 1லிருந்து 2 புள்ளிகள் வித்தியாசத்தில் தபாங் டெல்லி வெற்றி பெறும்னு சொல்லியிருந்தோம். 10 புள்ளிகள் பெற்று வெற்றி பெற்றது. நாளை நடைபெற இருக்கிற முதல் மேட்ச்சு ஜெய்ப்பூர் அண்டு பெங்களூர் புல்ஸுக்குமான மேட்சை பொறுத்தவரை ஜெய்ப்பூர் வெற்றி பெறும். 1லிருந்து 3 புள்ளிகள் அதிகம் பெற்று பெங்களூர் புல்ஸை வீழ்த்தும். தமிழ் தலைவாஸ் அண்டு பெங்கால் வாரியர்ஸுக்குமான இரண்டாவது மேட்ச் 9 மணிக்கு மேட்ச்சு. தமிழ் தலைவாஸ் வெற்றி பெறும் 7 புள்ளிகள் அதிகம் பெற்று. மகிழ்ச்சி நல்லது. வாழ்க வளமுடன். சுகமே சொல்க. நல்லது.